படகு உருவான கதை. அடடா அடடா நண்பர்கள் தான், தவளை எலிவண்டு எறும்புடன் கோழி குஞ்சு, ஐவர் சேர்ந்த நண்பர் குழு, இணை பிரியாத நண்பர்கள் பார். தண்ணீரை கண்ட தவளைதான் தாவி குதித்தது தண்ணீரிலே. கவலை கொண்ட நண்பர்களும் நம்மால் நீந்த முடியாதென்று ஆளுக்கொரு பொருள் கொண்டு வந்து அழகாய் படகை செய்ததுவே. அமர்ந்தே படகில் சென்றனவே, தவளையும் மகிழ்வு கொண்டதுவே. தந்தானா பாடி மகிழ்ந்தபடி ஐலசா படகை ஓட்டியதே, ஐலசா படகை ஓட்டியதே, ஐலசா படகை ஓட்டியதே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைபையும் ஒரு குட்டி டாப் பண்ணுங்க.